ஏய்,
ஏய்,
நாங்களாம் பொம்மநாட்டி. ஏன் அப்படி ஏன்
நாங்கள் தான் பெண்கள், வீர பெண்கள்ரா.
பெண்கள் நாங்க தான்.
பொம்மநாட்டிங்களா?
ஆமாடா, பாருடா நல்லா, நாங்க தான் பொம்மநாட்டிங்க.
நாங்கதான் பொம்மநாட்டிங்கள்.
ஒரே சூத்திர கூட கறிய காணோம்.
ஏய்,
ஏய், இப்ப நீ என்ன சூத்த பாக்குறதாங்க வந்தியா? ஆ
சூத்த பாக்குறோம் என் தம்பி,
நீ என்னத்த பாக்குற? சோத்த பாக்குறவனா?
சோத்த பாக்குறவன் நாட்டுக்குது இவன்.
நான் சோத்த பாக்குறோம்.
ஓஹோ.
ஆமா, நீங்களா பொம்மை நாட்டிங்களா?
ஏய்,
ஏய்,
4 எலும்பு 2 முளை தோல்.
ஏடா புடவை கட்டிக்கிறேன், ஜாக்கெட் போட்டுக்கிறேன், பொம்பளை தான்டா.
இதுக்கு தலைமை தோலாது.
இங்க பாரு கூந்தலடி.
அடே ஆண்மகனே,
அக்கா மகாராணி
ஏய், இங்க பாரு, அனைத்து நாட்டு அரசர்களுக்கும்
சுரவல்லி
ஆ நாங்கள் தான்
நிருபை எழுதியவர் தாங்கள் தானா?
ஆமாம்
எழுதியிருந்தோம்.
ஆண் மகன் என்று வீரம் இருந்தால், முகத்திலே மீசை இருந்தால், நாங்க பண்றதை நீ பண்ணணும்.
ஆமா ஆமா
நாங்களா
ஆமா.
ஆமாம், நாங்கள் தான் கூறினோம்.
என்ன பண்ணணும்?
நீ ஆம்பளையா?
நீ ஆம்பளையா?
யாருக்கு சின்னசா இருக்குது நான் பெருசா பண்றோம்?
ஏய், அது இல்ல.
அடே
யாருக்கு சின்னசா இருக்குது பெருசா பண்றோம்?
ஏய், பெருசு இருக்குது தங்கா.
ஆ
இவனை பார்த்தால் மீசை பெரியதாக இருக்கிறது, பலசாலியுடைய ஆண்மகன் போல் தெரிகிறது.
பெருசா.
பாரு.
அக்கா, எனக்கு என்னவோ சற்று பயமாகவே உள்ளது அக்கா.
ஏ மேடம், சைஸ பார்த்தாயா?
இவளை பாருங்க அக்கா.
கிரிசை போடுவேன் சும்மா கலக்கா பொல்லக்கா கல.
அக்கா,
தங்கா, இவனை சும்மா விட்டு
ஆமா, கிரிசை போடணும்.
ஏய்,
கூடாது.
இவன் பண்றத பார்த்தா எனக்கு என்னவோ கொஞ்சம் பயந்து பயந்து வருதுக்கா.
என்னடி அக்கா அவன் வந்துட்டுக்கிறான்?
நம்மளே மிரட்டுகிறான்
இரு இரு, அவன் என்னத்துக்கு வந்தான்னு
எடுத்துருவா
தந்திரமாக இல்லையா?
ஆ
இந்த மோடி எடுக்க சொல்லி பார்க்கலாம், செய்கிறானா இல்லையான்னு பார்க்கலாம்.
அக்கா. யாருன்னு பசி கேக்குறீ அக்கா?
ஏய், என்னடி இங்க கூடி கூடி பேசிக்கின்னு?
நிறைய முதல்ல போடும்.
ஏய்
ஏய், இப்ப நீ என்னத்துல வந்த தம்பி?
தம்பியா,
ஏடா டி ஏடா எதுக்கு பாக்குறது?
ஏ காத்தடிச்சு பலாயிரம் பேர் விழுந்துருக்குறாங்க. எனக்கு காத்தடிச்சு நீ எல்லாம் என் மூத்திரம்
ஆ ஏடா, நான் உனக்கு மூத்திரமாவடா உனக்கு?
முக்கி குஷி விட்டோன்னு வச்சுக்க, பஸ் ஸ்டாண்ட் விழுவீங்க.
இவன் கிட்ட தந்திரமாக பேச வேண்டும் தங்கா சுரவள்ளி.
ஓ ஏக்கா, இவனை பாத்துக்கலாம். இப்ப நீ என்னத்துக்கு வந்த?
ஏய்,
What are you doing நீங்க?
ஆ
ஓன் மகன் என்று யாராவது இருந்தால், நெஞ்சில வீரம் இருந்தால், முகத்தில மீச இருந்தால், நாங்க வைக்கிற மோடி எடுங்கன்னு நிருபத்தை எழுதினது எந்த ரவடா?
ஆ ஆ ஆமா. ஏய்
அப்படியா?
அக்கா, இவனை பற்றி உங்களுக்கு தெரியவில்லையா? இவன் தான் பலம் பெரிது, என் பலம் தான் உலகத்திலே பெரிது அந்த ஆணவம் கொண்டவன் அக்கா.
பைத்தியக்காரி, அவன்கிட்ட போய் இப்படி சொன்னா நம்ம தோத்தடிச்சிருவான்.
அக்கா, இவன் மனதுக்குள் கௌரவம் அதிகமாக உள்ளது.
ஏய், திரிய இப்ப நம்ம அவன் பலம் முக்கியமா நம்ம பலம் முக்கியமா?
ஐயோ அக்கா, எப்பயுமே எதிரியை
நம்மளுக்கு தான் பலமே எப்பயுமே.
பொம்மநாட்டிங்களுக்கு இது சண்டை.
நான் பலமா நம்ம காலுக்கடியில எதிரியை குறைத்து எடை போடக்கூடாது அக்கா.
ஆனால் பீமசேன மகாராஜனே, உன் வீரம் காட்ட வேண்டும் என்றால் எங்களிடம் காட்டக்கூடாது, மோடி மீது காட்ட வேண்டும்.
என்னத்த
மோடி மீது கட்ட வேண்டும்.
எப்பா என்னமோ தொடப்பூச்சி மாதிரி தெரியுது எனக்கு அது. ஏன் நான் தான் சொன்னேன் முன்னே, பல்லு விளக்கிறதுக்கே பனை மரத்தை பிடிங்கி போட்டோம்.
வீர கம்பி இது உலக்கை
நான் பூரா பனை மரம் பிடிங்கி போட்டுனா அப்புறம் கல் இறக்கிறதுக்கு இல்லைன்னு தான் பார்க்குறேன்.
ஆகட்டும்.
நிபந்தனை கேட்கிறாயா?
பாவம் ஜனங்களா ரொம்ப அவதிப்படுவாங்க, அதனால புடிச்சு மட்டும் போயிடுவோம்.
நீ அதை புடுங்கிருக்கலாம். எங்க அக்கா சொல்வதை புடுங்கு பார்க்கலாம்.
உனது அவள் நீட்டா இருக்குமா?
எங்க அக்கா
புடுங்கணும்.
பீமச்சேனா, ஆண்களுக்கு உலக்கு என்று சொல்வார்கள், பெண்களுக்கு உரலை என்று சொல்வார்கள்.
ஆமா உரலன்னு சொல்வார்கள்.
உரலு உரலு.
நீ ஆண்மகனா வந்திருக்கிறாய். இந்த உலக்கையை வைத்து ஒரு கையால் எடுத்து வலது பக்கம் 3 முறை, இடது பக்கம் 3 முறை தலைக்கு மேலாக
எடுத்து கர்ற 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 கர்றவென்று சுத்தணும்.
சுற்றி நேராக நிறுத்திவிட்டால் இந்த மோடியை நீ எடுத்ததாக அர்த்தம்.
சுற்றி நிறுத்தி வைக்க வேண்டும் இந்த கம்பத்தை. ஆமா
ஓஹோ, அடுத்து நெக்ஸ்ட்.
ஆமா, கரெக்டா.
ஆமா ஆமா பேட்டா.
ஆமா.
இந்த அரவழி மோடி தன்னே
ஆமா.
அதான் நானே எடுக்கிற மகான் மோடிய, நானே எடுக்கிற மகான். நானே எடுக்கிற மகான் மோடிய, நானே எடுக்கிற மகான்.
ஓம் காளி காளி மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி,
ஓ காளி, ஓ மோடி, ஓ மாக்காளி, மாயக்காளி, மந்திரக்காளி, வாடி ஜக்கம்மா.
ஓம் காளி மாகாளி சூரி ஜயா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜெங்கம்மா ஓடி வா.
தானா வந்து தானா வந்து ஓடி வந்து ஓடி வந்து தானா வந்து தானா வந்து ஓடி வந்து ஓடி வந்து செக்கம்மா செக்கம்மா செக்கம்மா.
ஓடி வாமா ஓடி வாமா ஓடி வா ஓடி வா ஓடி வா.
ஏடா ஆம்பளையா நீனு? குடி என்னமோ நானே எடுக்கிறேன், நானே கழட்டுறேன், நானே புல்றேன்னு வந்துங்க.
குட்டி பையன் என்னடா ஆச்சு?
என்ன பண்ண?
அப்பா சோ டயர்டு. என்னமோ வேலை
அந்த சரட்டு பேண்டெல்லாம் நாளைக்கு துவச்சி எடுத்து வரணும் அவனே. அதனால அந்த மாதிரி பண்ண வேண்டும். மலையாள மகனை கூப்பிட்டு,
அருமையா கர்நாடகா.
அடே வீரமகனே,
அருமையா கேரப்பதான்.
அந்த வைத்ததோர மோடி தன்னே மார்களா வல்லவன நான் எடுப்பேன் மார்களா. நானே எடுக்கிற மகான், நானே எடுக்கிற மகான்.
ஓ காளி,
இதுல அக்கா.
இல்ல உளுந்து கிழிக்க போறேங்க பாருன்னு கொஞ்ச நேரத்துல. இங்க பாரு, ஒரே வெட்டு தான், ஆனா 3 துண்டா கேட்கணும்.
மூணு துண்டாவா?
வெட்டு ஒண்ணு, 3 துண்டாக்கணும்.
நாலு துண்டா வெட்டு வண்டி.
4 துண்டாவா?
நீ என்ன மூணு?
முதல்ல 3 வெட்டு, அதுக்கப்புறம் நீ 4 வெட்டியான்னு நாங்க பாக்குறோங்க.
வைடி.
இது சூரவல்லி மோடி.
ஏ இந்த மாதிரி பண்ணி வெட்டிட்டேன்னா எங்க அக்கா உனக்கே.
எல்லாருமே உனக்கே அடிமை.
இது சோறவள்ளிதான்.
ஆமா, எடு பாக்கலாம்.
அந்த சோறவள்ளி மோடி தானே மகளா.
ஏ பொம்பளை நானே எடுப்பேன்
ஆமா.
நானே எடுக்கிற மகா மோடியே, நானே எடுக்கிற மகா,
ஆ மலையாள
நானே எடுக்கிறேன்.
ஓ காளி சூலி ஓ
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓ காளி ஓ பிடி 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 ஓ காளி மயான காளி எல்லக்காளி கொல்லக்காளி வாடி ஜக்கம்மா.
தேங்க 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 தேங்க. ஆமா. என்ன குட்டி என்னமா குளிஞ்சு குளிஞ்சு சூத்தே காட்டி கிடக்குற, என்ன பண்ற?
அட முடிஞ்சு போச்சு. என்ன பண்றடா?
என்னடா இது?
என்ன பண்ற?
கக்கிரலாம் தான் வந்தேன்.
டவுசரவா?
கமிகாவலைப்பட்டு ஜெயிக்கி வர வேண்டும்.
இது ஆகுன என்னால.
அடா பாய் படிச்சா இப்பயாச்சும் நீ பொம்பளை ஒத்துக்கிறியா?
காளி மூடி கண்ணால ஓடி வர வேண்டும்.
பொம்பளையா அடிம்படவாவ.
பொம்பளை ஒத்துக்கா. ஓ அப்பயே நீ ஆம்பளை தானா?
அது வெட்ட முடியல, வேணும் வேற எதுனா வெட்டு.
அடே ஆண்மகனே, ரெண்டு முடிந்து விட்டது.
சரி இப்ப வேற ஒண்ணு வைக்கலாம்.
கடைசி முறையாக என் தங்கை வீரவழி சொல்வா, அந்த மோடி எடுப்பார்க்கலாம்.
குட்டி கம் here.
ஆமா, நீ எங்க? நீ சைனா பீஸா?
ஏய், சைனா பீஸோ இல்ல ஜப்பான் பீஸோ அதெல்லாம் பேச்சு கிடையாது.
ஏய் வீரத்துல இவங்க தான்.
இப்ப நீ பேசவே கூடாது.
உனது மூடு முதல்ல.
ஏய், என்ன நான் திறந்து வச்சிருப்பேன், மூடி வச்சிருப்பேன், அதெல்லாம் இப்ப நீ பார்க்க கூடாது.
திமிரு பிடிச்சி பொம்பளாட்டிங்க
இங்க பார், பாருங்க.
வர்றாங்க.
ஏய் எங்க நாட்டுக்கு வந்தா எல்லாருமே அப்படித்தான் கூப்பிடுவாங்க.
ஆமாடா, பாருங்க, பாத்தியா?
என்ன?
இதுதான் கருங்கோழி முட்டை. இந்த கருங்கோழி முட்டைய நான் மோடியா வைக்கிறேன். நீ இதை எடுத்து டேய் தின்றதுல
ஆம்லேட் போட்டு குடிச்சிரு.
ஏய்
இருக்கிறாயா காயமா?
இது சாதாரணமான காட்டுக்கோழி முட்டை கிடையாது இல்லையா?
அது ஆம்லெட் போட முடியாது,
அதுக்கு என்ன போட்டு வளர்க்கிறோம்? கட்டுக்கட்டா கட்டி கட்டியா நெருப்பு போட்டு நெருப்பையே ஆதாரமாக வளர்க்கிறோம்.
நெருப்பு போட்டு வளர்க்குறோம்.
அப்படியா?
ஆமா, எல்லா கோழி பச்சை தண்ணி குடிக்கும்.
அந்த முட்டை எடுப்பார்களாம்.
எங்க கோழி கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி தான் குடிக்கும்.
ஆமா,
ஆமா, அப்பயே ஏற்பட்ட கோழி முட்டை இது. இந்த கோழி முட்டையை மோடியாக வைக்கிறேன். இந்த கோழி முட்டையை தலைக்கு மேல எடுத்து வலது பக்கம் 3 சுத்து, இடது பக்கம் 3 சுத்து சுத்தி உடையாம நீ கீழே வைக்கணும்.
கீழே பொழுக்குன்னு போட்டுருக்கா.
கீழே வைக்கணும், உடையக்கூடாது. அப்படி எடுத்து சுத்தி நீ கீழே வச்சிட்டேன்னா நீ எனக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நான் உனக்கு அடிமை.
முட்டை உடையக்கூடாது.
முட்டை உடையக்கூடாது.
இல்லை என்றால் சாட்டு வீர சாட்டாய் அழிக்குவோம்.
இங்க பாரு, இல்லைன்னா மவனே அவள்தான்.
அப்படியா? அட நானே எடுக்கிற மகா மோடியே, நானே எடுக்கிற மகா, நானே எடுக்கிற மகா மோடியே,
காளி
நானே எடுக்கிறேன்.
ஓங்காளி ஓடி வா, ஓங்காளி ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓ காளி நீலி சூழி ஓலி அது ஓலி பண்டிகைடி.
ஓலி பண்டிகை அதாண்டி இப்ப நடக்குது, ஓலி பண்டிகை தான் நடக்குது.
So tired.
அக்கா
மலையாள பகவதி ஜக்கம்மாவை அழைத்து அந்த மோடி எடுக்க விடாமல் அவனை பண்ணிவிட்டால்
ஆமாம்,
எப்பயுமே ஜக்காம நம்ம கூட தாங்கிறா. அதனால தான் யாராலையும் எடுக்க முடியல.
அக்கா
ஏவல் பண்ணிவிடுங்கள்,
எனக்கு தைரியம் வந்து விட்டது அக்கா, தைரியம் வந்து விட்டது.
ஆமா,
அவனுக்கு சூனியம் பண்ணிவிடுங்கள்.
இரு இரு, இப்ப இவனை பார்க்கணும்.
ஆமாம்.
அப்பா சோ டயர்ட்.
இங்கே வா, டயர்ல எழுந்து வா.
ஏய் எங்கடா உட்கார்ந்த?
எழுந்து.
இப்ப நீ பொம்மைன்னு ஒத்துக்கிறியா?
ஓ பரிசு கொடுக்குறாங்களா அடுக்குது எனக்கு.
உனக்கு பரிசு.
இல்ல, எவ்வளவு ஒரு தைரியமாக பேசினாய், வீரனாக பேசினாய், நாங்கள் வச்ச மோடி எதுவுமே எடுக்கவில்லை.
ஆம்பளைன்னு வந்த வேற.
அதனால நீ அடிமை ஆகிவிட்டாய்.
அடி அக்கா அவனை.
அடிமையா?
ஆமா
தங்கா, இவனுக்கு புடவை கட்டு,
அக்கா,
புடவை கட்டி அடிக்கிற அடியில புடவை
மீச வலிக்கணும்.
இவன் மீசையத்தான் நீவி கொண்டு வந்தான்.
எடுத்து. ஏய் யார் யாவா புடவை எடுத்து போடி
மீசையைத்தான்.
துணி துணி கட்டு.
போடு.
ஏய், அடிமைதானே.
ஏய் போடி, அவங்க மட்டும் கட்டு வச்சு கட்டி வந்து அடிக்கிறாங்க. போடி.
ஏய், ஐயோ,
அடி துணி கூட
ஏய்
ஏய், போடு போடு, புடவை கட்டி,
இல்லாம எப்படி நம்மள அடிக்கிறான்? அடி
ஏய்
புடவை கட்டி.
ஓ அப்படி
அடிக்கிற அடிக்கிற.
ஏய்
ஏய்
சும்மா விடக்கூடாது. ஐயோ ஐயோ, தங்கா தங்கா, ஐயோ,
ஏய்
அக்கா.
அடி அடி, அவன் அடி அடி, உட்ரி உட்ரி உட்ரி.
ஏய் வாடாங்க வாடாங்க வாடா. அக்கா என்ன இழுக்கவே முடியல அக்கா இவனை.
ஏய் அடி அடின்னு போய்
ஏய் வாடா.
ஏய், அடிமை ஆகிவிட்டாய் நீ. தங்கா
விடாத. ஐயோ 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 அக்கா தூக்கிட்டான்.
தங்கா, விடக்கூடாது.
ஏய் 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 பயம் ஏய்
ஐயோ காப்பாத்தேப்பா காப்பாத்து. எப்பா
பயம் இல்லாத
ஏய்,
அக்கா என்ன தூக்குறாடா அக்கா.
பயங்குது பயங்குது.
ஓ அப்படி இப்படி
அதனால நாங்க சொல்றதை கேட்கணும்.
பயம் இல்ல. மோடி வச்சு மூணுமே எடுக்க முடியல.
சூத்தே பாரு எஜ்ஜோடு இருக்குது இவனுக்கு.
எடுக்க முடியாது என்று தங்கச்சி மாரெல்லாம் தூக்கி போட்டு குத்துற கீழே தள்ளுற.
ஏய், உட்கார்றா, கீழே உட்காரு,
ஏன் என்ன பொண்ணு குத்துலன்றியா?
கீழே உட்காரு.
எல்லாம் ஜாக்கெட் தான் பாடுறான்.
ஏய், கீழே உட்கார்றா, கீழே உட்கார்றா.
உட்கார. இப்படி திரும்புடா, கேமராவுக்கு தெரியுற மாதிரி.
வாய மூடு, சூத்த மூடு.
ஏய் யார் வா, புடவை எடுத்து வந்தியா?
ஏய், நான் மீசா விடுறி.
புடவை எடுத்து வந்தியா?
என்னக்கா?
எடுத்து வை.
இவன் மொட்டை அடி, மீசாடி, புடவை கட்டி விடு இவனுக்கு ஃபர்ஸ்ட்.
என்னமோ ஆம்பளை வேற வந்தான்.
இதுல எவ பொம்பளை எவ பொம்பளைன்னு வேற கேக்குறான்.
இப்பதான் பெண் போகுது.
ஏ அக்கா, இவன் உண்மை.
உள்ள கை விடு.
உள்ளக்கெல்லாம் மாட்டி போற. அவன்
பாவாடையை இழுக்கி கட்டுடி
கட்டு கட்டு கட்டு, புடி புடி,
வாழைப்பழத்தை ஒழிச்சு வச்சுன்னு புடியும் வந்திருப்பான்.
கட்டு, புடவை கட்டு, நல்லா கட்டு.
நாம் சொல்வதெல்லாம் இவன் கேட்க வேண்டும்.
கட்டுடி.
அடிமையாகிவிட்டான்.
ஆமாம், இவனுக்கு புடவையை நான் கட்டுகிறேன் பாரு எப்படி.
உள்ள சொருகு, உள்ள சொருகு எப்படி இருக்குது காமிக்க வேண்டும்.
அந்த காலில் மதிக்கிறத தூக்கி தூக்கி சொல்லு.
அக்கா இன்னமும் பெருசா தட்டுப்படுகிறது.
அதை புடவை எங்கும் பார்க்கவில்லை நீ.
யார் பார்க்கவே இல்லை. பாவம் இந்த புடவை.
சூரவள்ளி,
ஆனால் அக்கா,
அவனை சித்திரவாதை செய்யு. சூரவள்ளி,
அக்கா இவனை என்ன செய்கிறது? இவனை எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது. இவன் உண்மையை ஏதாவது பண்ணியே தீரணும்டா.
ஆமாக்கா, இனிமே நீ பொம்பளை நீ ஒத்துக்கணும்.
ஆமா, இனிமேக்கு யாராவது ஒரு பொம்பளைய கூட இவன் ஏறி எடுத்து பார்க்க
தங்கா, இவனுக்கு பரதநாட்டியம் ஆட சொல்லு பார்க்கலாம்.
ஏய் வாங்கடிங்க, நான் பொம்மனாட்டி தான், ஆனா உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு வரலையே.
ஏய்
ஏய், என்ன வரல?
ஏய் ஏய் இரு இரு. என்ன இரு
என்னமோ என்னமோ உங்களுக்கெல்லாம் புட்டு புட்டு கட்டியா உங்களுக்கு?
இத பாரு, அடிக்கிற அடியில எல்லாமே வந்துடும்.
இல்லை உங்களுக்கு கட்டியா?
எங்களுக்கு கட்டியாது.
ரொம்ப
ஏன் ஏன் சூத்திலே தேய்க்கிட்டு பாரு.
நாளா கட்டினே தாரியாடுறீங்க பாவம்.
யாரு கட்டி? நாங்க தர்றோம் கட்டில.
அதனால பரதநாட்டியம் ஆட சொல்லி விடவே.
பொம்பளையா மாறிட்டாப்ப
ஏய்
நாட்டியம் ஆட செய்வோம், கொடுமைப்படுத்த வேண்டும் நாம.
ஆமா,
வஞ்சனை பண்ணக்கூடாது.
நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப நீ என்ன பண்ற?
ஏக்கா, இவன் என்னன்னா பனைமரத்தை போய் புடங்குற புடங்குறான்டா.
பரதநாட்டியம் ஆடுற.
இவன் பனைமரம் மாதிரி இருக்குது இவன் காலு. இந்த காலால ஒரு நாட்டியம் ஆட வேண்டும்.
இப்பொழுது பாப்பா நான் ஊதுகிறேன், அவன் நாட்டியம் ஆட வேண்டும்.
தூக்கி ஆட வேண்டும், தூக்கி ஆட வேண்டும்.
அவனை நம்ம நாட்டுல இருக்கிற ஊத சொல்லு.
ஏய் மாதம்மா, ஏய் வேலம்மா, ஏய் சூனம்மா, அனைவரும் இசையை பரப்புங்கள்.
ஆலமர பாடல். அவன் யாரு? போலம்மாளா?
மாதம்மாள், நீ ஊது ஊதுடி, உன்னை வச்சு வாயில வச்சு ஊது.
மாதமால்
அவன் பரதநாட்டியம் ஆடுகிறான்.
பட்டையை கிளப்புங்கள். இப்படி ஆடு, நீ இப்படி ஆடு. ஏய், நல்லா இப்படி சொருகுடி. நல்லா சொருகு.
போடு.
ஆடுடி, ஆடு.
எப்படி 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 ஆடு.
இப்படி ஆடு. ஐயோ ஐயோ ஐயோ, அக்கா அக்கா அக்கா, ஐயோ அக்கா, காப்பாத்துங்க.
தேங்க.
ஐயோ ஐயோ, மழை.
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ, அக்கா அக்கா
ஏடா பொம்பளையா மாத்தி அந்த தங்கச்சி கீழே போட்டு.
ஏய் இரு இரு இரு,
அவர் என்ன பண்ணிவிட்டாய்? பண்ணிவிட்டாய்.
பரதநாட்டியம் ஆட சொன்னீங்களா படுத்துன்னு ஆட சொன்னீங்களா?
பரதநாட்டியம் ஆட சொன்னாங்க.
என்னது
எனக்கு காதுக்கு படுத்துன்னு ஆடுன மாதிரி காது கேட்டுச்சு.
சரி விடு.
எப்ப இது இது இப்ப படுத்துன்னு இப்ப ஆடினுக்கிற.
தங்கா, தங்கா,
ஏடா நாங்க ஆடி சொல்றது பரதநாட்டியம்
பாப்பா
உனக்கு கிழிந்து போய் விட்டதா?
இல்லை அக்கா, 10 மனமாறு ஒன்னா யாருன மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
கிழிஞ்சு போயினுக்குது. ஏ யாருவா அந்த புள்ள இந்த மாஸ்டர் நின்னுச்சுன்னா நல்ல பேர் வைங்க.
இல்ல என்ன பேர் வைக்கிறது?
ஆ என்ன பேர் வைக்கிறதா?
என்னான்னு?
முதல்ல நிச்சுனுக்கு தானே போய் ஸ்கேன் பண்ணி பா.
பேபி பாம்பு.
ஏய், இவளுக்கு நான் பேர் வைக்கிறேன்.
அது அடிச்சா நிச்சிரும்.
நீங்க 4 பேரும் முக்கி முக்கி சொன்னீங்களா? படுத்துன்னு ஆடு படுத்துன்னு ஆடுனீங்களா?
இவளுக்கு
உனக்கு பேர் என்ன தெரியும்?
நான் படுத்துன்னு ஆடினே
இவளுக்கு ஒரு கோபம் வந்து விட்டது.
அவன் மேல
அவளை மட்டும் செஞ்சு விட்டாயா?
உனக்கு பேர் என்ன தெரியுமா? உன் பேச மினி பஸ் மினியம்மாள்.
என்ன மினி பஸ் மீனியாவாளா?
ஆமா
நல்லா இருக்கீங்களா கோட்டரிசி?
இப்ப வந்து பேர் வைக்கிறாங்க.
ஓ பேரு இவளுக்கு வச்சாச்சு, இவ மீசி கீச்செல்லாம் வலிச்சாச்சு, மொத்த பொம்மை
ஆமா. ஏய்
அடிமை
ஆகிட்டுங்க.
ஏய்,
ஆமாம்,
பொறுமை என்ன பண்றாங்கப்பா?
சிறையில போடணும்.
அடிமை
சிறையில் அடைக்கணும்.
அடிமை
தூக்கணும், சொல்ற வேலை செய்யணும்,
சொல்ற வேலை செய்யணும். இப்ப என்ன பண்ணுன்னா இப்ப நாம சொல்ற வேலை செய்யணும்.
அக்கா, இவனை சும்மாவே விடக்கூடாது.
இந்த பூஜை செலவு வாங்குவதற்கு நமக்கு 1,00,001 ரூபாய் காணிக்கை ஆகிவிட்டது.
ஆமா, என்ன என்ன 1 லட்ச ரூபான்ற? டேய், 2.5 லட்ச ரூபாய் வச்சிரியா?
இவனால நம்மளுடைய ஆயுள் காலமே முடிந்து போய்விட்டது.
ஆ
இல்ல 3 லட்சம் ஆயிடுச்சிருக்கா.
உழைப்பு அதிகமாக இருக்கிறது.
முனியம்மா, கருப்பு முனியம்மா.
ஆமா.
அதனால இவன் என்ன செய்ய வேண்டும்?
ஏய்,
சாதாரணமாக விடக்கூடாது.
ஆ
ஆமாக்கா.
இந்த பூஜை செலவு எவ்வளவு காசு ஆயிருக்கிறதோ பணம்
ஆமா,
அதை விட
வசூல பிச்சை எடுக்க வேண்டும்.
பிச்சை எடுக்க வேண்டும்.
யாரே பிச்சை எடுக்கணுன்றீங்க?
ஏய்,
ஏத்திடுவான்.
நீ என்ன சொன்ன?
கரண்ட் கம்ப மாட்டேன்
ஏய், அதை எடுக்க முடியலன்னா எங்களுக்கு அடிமைன்னு சொன்னானா இல்லையா?
ஆமா,
வாயே பேசக்கூடாது.
அதுக்கு ஒத்துக்கினியா இல்லையா?
நானு அடிமைனா கீழே அடிமையா
அந்த அடிமை கிடையாது.
நீ பிச்சை எடுக்க வேண்டும்.
ஆமா ஆமா, கருவாய் சொல்ற மாதிரி எடுக்க வேண்டும்.
ஆமா.
தூக்கின்னு போகணும்.
அக்கா இங்க பாரு,
வாங்க. ஏய், என்னடா உக்காந்துன்னு? என்னடா உக்காந்து?
இல்ல இல்ல, இரு
பாவி,
என்ன பண்ணலாம்?
அவ சொன்ன மாதிரி
சூட கவனிக்காத. அந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பு.
இப்படி திரும்பி உட்காரா, உட்காரா கீழே
இல்ல இல்ல, அவன் என்ன தெரியும்னா, நான் பிச்சை எடுக்க சொன்னா பிச்சை எடுக்கணுமா, யாரு பிச்சை எடுக்கணுமான்ற மாதிரி வர்றான்.
வான்ற மாதிரி வராங்க அக்கா.
ஆமா, முதல்ல பிச்சை எடு. ஏய்,
ஏய் கீழே
அப்படி
அப்படி கிடையாது.
உட்காரு.
இருக்கக்கூடாது. ஏய் போய் போய்,
தன்மானம், எங்களுக்கு தன்மானம் கொடுத்து விட்டு
ஏய் போய் தாம்பலம் இருந்து வாடி போய்
தன்மானம் கொடுக்க வேண்டும். அதனால இங்க பார், என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எங்களுக்கு தெரியாது. எங்க நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடத்திலும்
பூரா காலை கிளப்பினுக்கிறாங்களே,
பூரா எழுப்பி எழுப்பி வாங்கினுவா.
அவங்களது எழுப்புட்டா
ஏய்
போட்டுன்னு வச்சுக்க,
படுத்துருக்கவங்கள பூரா எழுப்புனா என்ன?
தூங்கினாலும் சரி.
அக்கா எப்போ
இரு இரு.
அவன் மேலே கொட்டு வாடி.
ஆமா, அப்படியே
அக்கா இங்க பாரு, சாதாரணமா இவன் பிச்சை எடுக்க கூடாது. என்னை தூக்கி தோள் மேல வச்சிருந்தா பிச்சை எடுக்கணும்.
அப்படியே வச்சுன்னு அதே அப்படி தட்டி பாரு, அடிச்சுனே போய் பிச்சை எடுக்கணும்.
எப்ப என் மேல அவன் யாருன்னா?
பேசாம நீங்களும் அடிச்சு எடுக்கலாங்க.
ஏய்,
ஏய்
குடுக்க நடக்காதே.
ஏய்
ஏறு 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 ஏறு.
அக்கா இரு, நான் மறுபடியும் ஏறிக்கொள்கிறேன்.
நீ ஏறி பாப்பா.
எழுந்து நில்லு, எழுந்து நில்லு.
இந்த மாதிரி அடிச்சு தான்
ஃபர்ஸ்ட் முதல்ல போய் நான் தான் குடி.
ஏய், பேசக்கூடாது.
பாரு ஏக்கா, இவனை தனியா விட்டா தப்பிச்சுட்டு ஓடிடுவான்.
ஆமா,
தங்கச்சி கூடவே அனுப்பணும்.
ஆமாம் அக்கா.
கீட்டா.
இப்பதான் எனக்கு நிம்மதியா கொடுக்குது.
ஏமா, ஏய் ஏமா, உன் தங்கச்சி என்னமோ பின்னாடி உருளுது.
டேய்
கேவலம் பேசுகிறாய்.
அவன் புடவை உள்ள முடி போட்டு வச்சிருக்கிற அள்ளி குத்துவான்.
அது நீ சொறி வச்சிருக்கிறடா.
உனக்கு தண்டனை எது தெரியுமா? அனைத்து மக்களிடத்திலும் நீ பிச்சை எடுக்க வேண்டும். எட்டு வந்து என்னிடம் கொடுக்க வேண்டும்.
நான் பிச்சைக்கு போறேன்னு சொன்னோடனே அந்த அம்மா கிளம்பிடுச்சு வீட்டுக்கு.
டேய் போடவில்லை என்றால் காதுல கலந்துக்கிற மூக்குல புடுங்கினாவது வரணும் நீ.
பணம் எடுக்கிறாங்க.
தங்கா, இவன் சும்மா இருந்தாலும் கூட
நான் விட மாட்டேன் அக்கா இவனை. இவன் எப்ப
அப்படி ஃபர்ஸ்ட் உனக்குதான்.
தங்கா, நம்முடைய அதிசயம் என்ன?
போல இங்கிருந்தே காசு பண்ணுமோ.
ஏ பச்சை மலையால போன வண்டி